இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்களில் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, குறிப்பாக நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் கிரகங்களுடைய ஒரு அமைப்பால் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்களெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெடுபலன்கள் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்க இருந்துச்சு அப்படின்னா அதில் இருந்து விடுபட என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் அப்படிங்கிறத செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நாம் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் இறக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும், உங்களுக்கான டீட்டெயில் அப்படிங்கிறதும் சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்துட்டு கிரகங்களுடைய பலம் பலவீனம் இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிடும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய போற்றி அப்படிங்கிற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த ஒரு தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சிங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோ வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தருணத்தில் சிம்மராசிக்காரருக்கு, அதாவது கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் அப்படிங்கிறது கூடுதல் உழைப்பும் முயற்சியும் உங்களுக்கு தேவைப்படும். கடின உழைப்பு அப்படிங்கிறது இல்லை என்றால் கிடைப்பது போதும் என்றதொரு மனப்பான்மை என்பது பின்னடைவை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஒரு கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஒரு செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அடுத்தது ஒரு பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது கிரகங்களுடைய பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக சாதகமாக இருக்கா இல்லையா? மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு தொழில் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்க போகின்றது என்பதை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு பதிவுகள் அனைத்துமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு கன்னிராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்களில் வீட்டிலும் சரி வெளியிலும் சரி கூடுதலாக சில பொறுப்புகள் அப்படிங்கிறத ஏற்கக்கூடிய ஒரு விஷயங்களாக அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மாதத்தோட இரண்டாவது ஒரு வாரத்திற்கு மேலே வேலையில் திடீரென ஒரு கூடுதல் அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிக அளவில் உங்களுக்கு வருங்க. மேலும் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பம் மற்றும் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இந்த ஒரு பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது மிகவும் நல்லதொரு நாட்களாகவே உங்களுக்கு அமையக்கூடுங்க. திருமணத்திற்கு காத்து கொண்டிருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு செப்டம்பர் மாதம் என்பது இரண்டாவது பாதியில் நல்லதொரு வரன் என்பது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உடனடியாக திருமணம் அப்படிங்கிறது நடக்கும் உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. மேலும் வீட்டிலும் வெளியிலும் உங்களுடைய மதிப்பு என்பது அதிகரிக்கும். குடும்பத்தாருடைய உங்களுடைய வார்த்தைகளை நம்புவது மட்டுமல்லாமல் ஏற்றும் கொள்வார்கள். மேலும் இந்த ஒரு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு பதினெட்டு நாட்களில் வேலை, தொழில், வியாபாரம் இந்த மூன்றுமே எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு சில நெருக்கடிகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வேலையை கவனமாக செய்து அலுவலகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து சிக்கிக்கொள்ளாதீங்க. வணிக ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு செப்டம்பர் முதல் மற்றும் இரண்டாவது வாரங்களில் சாதாரணமாக இருக்குங்க. ஆனால் மூன்றாவது வாரத்தில் இருந்து ஒரு பெரியதொரு மாற்றம் அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியுங்க. இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய குறிப்பிடத்தக்க ஒரு லாபம் என்பது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பழைய கடன்கள் என்பது நீங்கள் திருப்பி செலுத்தி அளவுக்கு மீறிய ஒரு வருமானத்தை பெறுவீங்க. வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு இந்த ஒரு பதினெட்டு நாட்கள் என்பது ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு நாட்களாக அமையப்போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாதுங்க. மேலும் நீங்கள் வந்துட்டு ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு விஷயங்கள்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. யாரோ ஒருவருடைய தூண்டுதலின் கீழ் எந்த ஒரு தவறையும் நீங்கள் செய்யாதீங்க. அல்லது பொய் சாட்சி சொல்வதையும் தவிர்த்து கொள்வது என்பது நல்லது. மேலும் எங்கேயாவது ஆவணங்களில் கையெழுத்திடும் முன் சரியாக படித்து புரிந்து கொண்டு அதற்கு அப்புறம் கையெழுத்து போடுங்க. இல்லை அப்படின்னா எதிர்காலத்தில் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் சில பெரியதொரு பொறுப்புகள் மற்றும் பெரியதொரு செலவுகள் உங்களுடைய தலையில் விழக்கூடுங்க. அதனால் பார்த்து, அதாவது முக்கியமாக பண விஷயத்தில் நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படி சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க.
மேலும் இந்த ஒரு ஆவணி மாதம் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த பதினெட்டு நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றாருங்க. எனவே தனவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் தாராளமாகவே இருக்கும். ஆறில் இருக்கக்கூடிய சனி பக வக்கரம் பெறுவதால் உத்தியோகம் மற்றும் தொழிலில் உன்னத நிலைகள் என்பது உருவா உருவாகக்கூடும். குருவினுடைய பார்வை ராசியில் பதிவதால் வியாபார நோக்கம் என்பது இருக்கும். கல்யாண கனவுகள் என்பது நனவாகுங்க. எங்கே இருந்தாலும் ஜென்மத்தில் கேது இருப்பதால் இடையே மன அமைதி என்பது கொஞ்சம் மாறும். இன்னும் புரியாத கவலைகள் என்பது வந்து சேருங்க. அதே போல் கும்பம் ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஒரு மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்காருங்க. மேலும் சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அவரை பார்க்கின்றாருங்க. இதனால இந்த ஒரு பகை கிரகங்களுடைய பார்வை என்பது உங்களுக்கு அவ்வளவு நல்லது இல்லைங்க. மேலும் விரையாதிபதி சூரியன் பகவான் பலம் பெற்று பார்ப்பதால விரயங்கள் என்பது கொஞ்சம் அதிகரிக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் வீடு மாற்றம், இடமாற்றம், அதன் பற்றிய சிந்தனைகள் என்பது அலைமோதும். இன்னும் சிலருக்கு உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு மன சஞ்சலங்கள் என்பது ஏற்படும். மேலும் சூரியனுக்கும் சனிக்கும் உரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக சந்திரப்பங் சந்தர்ப்பங்களை சாதகமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். மேலும் ஆவணி பத்தாம் தேதி கன்னி ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் பகவான் அங்கு நீச்சம் பெறுகின்றார். இதனால் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சூரிய பகவான். அவர் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுதுங்க. இதனால் பணத்தட்டுப்பாடு என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். பக்கபலமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களை விட்டு விலக நேரிடுங்க. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு அதிரடியான ஒரு திருப்பங்கள் என்பது வரலாங்க. பெற்றோர்கள் வழியில் மற்றோர் வழியில் பிரச்சனைகள் என்பது மீண்டும் தலை தூக்கலாங்க. குடும்பத்தில் மூன்றாம் நபரால் குழப்பங்கள் என்பது ஏற்படும். எனவே கவனம் என்பது ரொம்ப தேவை. மேலும் உத்தியோகத்தில் மேல அதிகாரிகளுடைய ஆதரவு என்பது குறையக்கூடுங்க. சக பணியாட்கள் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். அதே போல் ஆவணி பத்தாம் தேதி மிதுனம் ராசிக்கு செவ்வாய் பகவான் சென்றிருக்காரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் பொழுது தொழிலில் சில இழப்புகளை சந்திக்க நேரிடுங்க. கூட்டாளிகளை நம்பி ஏறும் பொழுது நீங்கள் ரொம்பவே பாதுகாப்பாக இருப்பீங்க. மேலும் உடன்பிறப்புகள் உங்கள் மீது பழி என்பது சுமத்துவாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய உங்களுடைய அங்கீகாரம் என்பது அதிக அளவில் கிடைக்காது. தொழிலில் பணியாட்களால் சில பிரச்சனைகள் என்பது சந்திப்பீங்க. இடம் பூமி வாங்குவதில் வில்லங்கம் வில்லங்கம் என்பது ஏற்பட்டு மனக்கவலை என்பது அதிகரிக்க செய்யுங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த ஒரு பதினெட்டு நாட்கள் என்பது அமையப்பட்டிருக்குதுங்க.
மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் என்பது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவிகள் என்பது கிடைக்கும். கலைஞர்களுக்கு செல்வாக்கு என்பது அதிகரிக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு எதிர்பார்த்த இலக்கு என்பதை அடைவாங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை என்பது கூடும். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே விலகுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள் செப்டம்பர் எட்டு ஒன்பது. மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வண்ணம் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவுகளில் நாம் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு பதினெட்டு நாட்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகின்றது என்பதை பற்றி நாம் தெளிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த ஒரு பதிவுகள் உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய ஒரு விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய போற்றி அப்படிங்கிற இந்த சக்தி வாய்ந்த ஒரு மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். இந்த ஒரு தருணத்தில் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சிங்களோ அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே சிவபெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதற்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.